கட்சி நடத்தி வரும் நம்முடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவருடைய மேற்பார்வையில் இப்பொழுது கோலார் தங்கவயலில் பொன்னகரம் கடந்த நூத்தி இருபது ஆண்டு காலமாக எட்நூத்தி ரெண்டு டன் தங்கத்தை வெட்டி எடுத்து இந்த நாட்டுக்கு அர்ப்பணித்து ஆறாயிரம் பேரை பலி கொடுத்த பிரசித்தி பெற்ற ஊர் கோலார் தங்கவயல். இந்த தங்கவயலிலே மக்கள் சமதர்ம சமுதாயத்தை படைக்க வித்திட்ட மூன்று தலைவர்களை முன்னெடுத்து டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சமதர்மம் சமுதாயத்தை படைக்க புரட்சி செய்த மாபெரும் தலைவர் கார்ல் மார்க்ஸ் அவர்கள் ஆண் பெண் சாதிய வேறுபாடுகளை கலைந்தெடுத்து அனைவரும் ஒன்று சமம் என்று கூறி பகுத்தறிவு சிந்தனையை இந்த உலகிற்கு கொடுத்த பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவருடைய கொள்கை கோட்பாட்டின்படி இந்த அலுவலகமானது நடைபெறவிருக்கிறது. இங்கே வந்து வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி விமுக்தி சிறுத்தைகளா கர்நாடகா சார்பாக மனமுவந்து உங்கள் அனைவரையும் வருக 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 என வரவேற்கிறேன். சிறுத்தைகளின் கட்சியின் தலைவர் திரு மூர்த்தி அவர்களை தயவு செய்து இங்கே வரும்படி பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நாயுடு அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். ஏன் அவரை மோசஸ் நாயுடு என்று சொல்லிய கோட்பாட்டின்படி சாதி அமைப்பே இல்லை, சாதி பெயரை பேரில் விற்கக்கூடாது. இன்று அனைத்து சமுதாயத்தினரும் சமதர்மம் சம படைக்க புறப்பட்டு வந்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையாக தான் பல்வேறு சாதியில் இருக்கும் மக்கள் கூட சமதர்ம சமுதாயத்தை படைக்க வந்திருக்கிறார்கள். அதன்படியாக தான் அவர் கூட அவர் சார்ந்திருக்கிற சாதியை கூட பேரில் வைத்திருக்கிறார். தெரிவித்துக் கொள்கிறேன். அதை தொழிலாளர்கள் அனைவருடைய எதிர்காலத்திற்காக அகில இந்திய அளவில் குரல் கொடுத்து கொண்டு வரும் நம்முடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுடைய அறுபத்தி மூன்றாவது பிறந்த நாள். அது சில நாட்களுக்கு முன்னவே பிறந்த நாள் வந்தது, பதினேழாம் தேதி. அப்பொழுது அவங்க அம்மா சின்னம்மா இறந்ததுனால அந்த நிகழ்ச்சியை நம்ம தள்ளி வச்சிருக்கோம். அவருடைய சிந்தனை திருமணம் செய்து கொள்ள அவர் கர்ம வீரர் காமராஜர் மாதிரி தந்தை எவ்வளோ தலைவர்கள் எல்லாம் இருந்தாங்க இல்லைங்களா, ஜீவானந்தம் இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய தலைவர். அவர் வந்து நம்முடைய அண்ணல் அம்பேத்கரை இன்றைக்கு நாம் கொண்டாடுவது நம்முடைய பிறந்த தினத்தை கொண்டாடுவதற்கு சமம். அதன் அடிப்படையில் கர்நாடக மாநில விடுதலை சிறுத்தைகளின் சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திரு மூர்த்தி அவர்களை இந்த கேக் கட் பண்ணி பிறந்த நாளை ஆரம்பிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ಬಿಡುಗಡೆ ಚಿರತೆಯ ಪಕ್ಷದಿಂದ, ವಿಡುದಲೈ ಚಿರತೆಗಳ ಕಕ್ಷಿ ಇಂದ ಇವತ್ತು ಹುಟ್ಟಿದ ಹಬ್ಬನ ನಮ್ಮ ಅಣ್ಣ Thol Thirumavalavan, the founder of our National Party of India ಅವ್ರದ್ದು ಸೆಲೆಬ್ರೇಟ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ. ನಮ್ಮ ಕೆ ಜಿ ಎಫ್ನಲ್ಲಿ ವಿ ಸಿ ಕೆ ಪಾರ್ಟಿಯಿಂದ ನಮ್ಮ state president doctor M V Murthy ಅವರು ಇವತ್ತು ಕೇಕ್ ಕಟ್ ಮಾಡ್ತಾರೆ. ಎಲ್ಲರೂ ಸಂತೋಷದಿಂದ. ಎರಡು ವರ್ಷ ಆಯಿತು. ನಮ್ಮ ಇವತ್ತು ನಮ್ಮ ಕೆ ಜಿ ಎಫ್ನಲ್ಲಿ ಆಂಡ್ರಸನ್ಪೇಟೆ ತಾಲೂಕು K G F V C K ಪಾರ್ಟಿನವರು start ಆಗಿ ನಮ್ಮ ಕೆ ಜಿ ಎಫ್ನಲ್ಲಿ ಎರಡು ವರ್ಷ ಆಗಿ ಇವತ್ತು ನಮ್ಮ ಕಚೇರಿನ ಉದ್ಘಾಟನೆ ದಿನವನ್ನು ಆಚರಿಸಿಕೊಂಡು ನಮ್ಮ ಅಣ್ಣ ಅವರ ಹುಟ್ಟಿದಬ್ಬನ ಆಚರಿಸ್ತಾ ಇದ್ದೀವಿ. ನಮ್ಮ ಡಾಕ್ಟರ್ ವಿ ಮೂರ್ತಿ ಅವರು ಕೇಕ್ ಕಟ್ ಮಾಡಿ ಅವ್ರ ಸಂತೋಷದಿಂದ ಹಬ್ಬವನ್ನು ಆಚರಿಸೋಣ.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.